Hi friends, welcome to channel. Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. ஸோ இது என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கார்த்திக் கண்ணு முன்னாடி தீபா இருந்தும் தீபா தான் பக்கத்தில் இருக்கிறாங்கன்னு தெரியாமல் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே குழம்பி போயிருக்காரு. அண்ட் இன்னொரு பக்கம் என்ன நடந்துகிட்ருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அபிராமிக்கு வீட்டில் இருக்கிறது கீதா தான், தீபா இல்லை அப்படின்னு தெரிஞ்சு அபிராமிக்கு இப்போ ஒரு பயங்கர ஆபத்தே வருதுங்க. ஸோ என்ன நடக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நாம திடீர்னு போகலாம். கார்த்திகை தீபம் சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா கார்த்திக்கும் நம்ம கீதாவுக்கும் தெரியாமலே அபிராமி வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு ஏற்பாடு செஞ்சுறாங்க. கோயிலுக்கு போய் நின்ன உடனே அபிராமி தாலி எடுத்து கொடுத்து இந்தாப்பா கார்த்திக் தீபா கழுத்தில் கட்டு அப்படின்னு சொன்னோடனே கீதாவுக்கும் கார்த்திக்கும் பயங்கர ஷாக்கு. நம்ம கார்த்திக் என்ன சொல்லிடுறாருன்னா, இல்லை இல்லை என்னால் அதெல்லாம் முடியாது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. நான் தான் ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னேன் இப்போ எனக்கு கல்யாணம் வேண்டான்னு சொல்லிட்டு என்னால் இப்போ கட்ட முடியாதுன்னு சொல்லி கார்த்திக் சொல்லிடுறாரு. உடனே டென்ஷன் ஆன அபிராமி வந்துட்டு எதுக்காக இப்போ நீ தீபா கழுத்தில் தாலி கட்ட முடியாதுன்னு சொல்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாருமே கேட்க ஆரம்பிச்சிடுறாங்க. என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் கார்த்தி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நின்றுட்டு இருக்காருங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துட்டுருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கார்த்திக் வந்துட்டு வேறு வழியே இல்லாமல் எல்லாரும் கேட்ட உடனே ஏன்னா இவங்க தீபாவே கிடையாது அப்படின்னு சொல்லி சத்தமாக கத்த ஆரம்பிச்சாரு. அப்போ இவ தீபா இல்லைன்னா வேற யாரு அப்படின்னு கேட்டோன்னா, இவங்க தீபா மாதிரியே இருக்க கீதா, இவங்க தீபா கிடையாது அப்படின்னு சொன்னோடனே அபிராமிக்கு பயங்கர அதிர்ச்சி ஆகுது. நீ உண்மையை தான் சொல்றியா கார்த்தி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஆமாம், நான் வந்துட்டு உண்மையை தான் சொல்கிறேன், இவங்க தீபா கிடையாது அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. தீபாவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தீபாவை மலையிலேருந்து தள்ளி விட்டுட்டாங்க, தீபா வந்து இப்போ எங்கே இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி கார்த்தி வந்து பார்த்தா இந்த பக்கம் சொல்லிட்டு இருக்காரு. அபிராமிக்கு அப்படியே லைட்டாக மயக்க வர மாதிரி இருக்குது. அபிராமி அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு அப்படியே கீழே விழுந்துடுறாங்க. அண்ட் அதே கோவிலில் வந்து பார்த்தீங்கன்னா நாம் சக்தி நர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னா தீபாவை ஆட்டோவிலேருந்து கூட்டிகிட்டு வந்து நேராக கோவிலுக்குள்ள உள்ளார கூட்டி வந்து உட்கார வைக்கிறாங்க. ஸோ எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு ஹோமுக்குமே அங்கே துங்கா வந்துடுறாங்க. ஸோ இப்படி நர்ஸ் சக்தி வந்துட்டு தீபாவை கூட்டிக்கிட்டு போகிற எல்லா இடத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா துங்கா வந்துடுறதுனால என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் வேறு வழியே இல்லாமல் இப்போ கோவிலுக்கு வந்துட்டாங்கங்க. ஸோ கோவிலில் வந்து தீபா ஃபேமிலி இருக்கிற, அதாவது கார்த்திக் ஃபேமிலி இருக்க அதே கோவிலில் தான் இப்போ நம்ம தீபாவும் ஒரு ஓரமாக உட்காந்துருக்காங்க. இன்னும் தீபாவுக்கு நினைவு திரும்பலை. அபிராமி வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே நெஞ்சை பிடிச்சிட்டு கீழே விழுந்துடுறாங்க. கார்த்திலேருந்து எல்லாருமே பயங்கரமாக கத்த ஆரம்பிச்சாராங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா அபிராமியா ஹாஸ்பிட்டலுக்கும் கூட்டிகிட்டு போகிறாங்க. அபிராமி பேச்சு மூச்சு இல்லாமல் இருக்கிறாங்க. ஸோ அதோட மட்டும் இல்லாமல் ஐஸ்வர்யாவுக்கு அப்பாடா என்னடா நம்ம நினச்சதை விட பயங்கரமாகவே எல்லாமே நடக்குது, இனிமேல் நமக்கு நல்ல காலம்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் நினச்சிட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தீபாவை வந்துட்டு கார்த்திக் அதுக்கப்புறமும் அந்த கோவிலேருந்து பார்க்காம அவர் நேராக அபிராமியை கூட்டிகிட்டு கிளம்பிடுவாருங்க. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா ஹாஸ்பிட்டலில் போயிட்டு இவங்களோட உயிருக்கு பயங்கரமான ஒரு சுச்சுவேஷன் போயிட்டுருக்கு. ஸோ இவங்களால வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் காப்பாற்ற முயற்சி பண்ணுறோம். ஏற்கனவே நாங்கள் சொன்ன மாதிரி இவங்களுக்கு எந்த ஒரு அதிர்ச்சியான விஷயமும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லும்போது ஏன் சொன்னீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது கார்த்திக் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாரு. ஐயோ என்னால் தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காருங்க. ஸோ பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக செம்ம சூப்பராக போயிட்டுருக்குங்க கார்த்திகை தீபம் சீரியல். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Okay friends, thank you for வாட்சிங்.